காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பேரணி மற்றும் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூரில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், அனைத்து பணியாளர்களுக்கும் பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மீரா திரையரங்கம் அருகில் இருந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டவாறு பேரணியாக வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் ஈடுபட்டனர். மேலும் வருவாய்த்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஆட்களை பணியில் அமர்த்துபவர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தமிழக அரசு உடனடியாக மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், இல்லையென்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரித்தனர்.